இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மத்திய அரசின் பெண் கைதிகள் முன் விடுதலை தொடர்பான அரசாணைப்படி தண்டனை பெற்ற எழுபது வயது மூதாட்டியை விடுவித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னையை சேர்ந்த ராஜம்மாள் என்பவர் தனது மருமகளை தற்கொலைக்கு தூண்டியதாக தொடரப்பட்ட வழக்கில் சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் ஐந்து ஆண்டு சிறை தண்டனை விதித்தது. இந்த தண்டனையை உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது. இதையடுத்து ராஜம்மாள் சென்னை புழல் மத்திய பெண்கள் சிறையில் தண்டனை கைதியாக அடைக்கப்பட்டார். எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தினத்தையொட்டி மத்திய அரசு ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட பெண் கைதிகள் தண்டனை காலத்தில் ஐம்பது சதவீதத்தை நிறைவு செய்தால் சுதந்திர தினம் மற்றும் குடியரசு தினம் போன்ற நாட்களில் முன் விடுதலை செய்யலாம் என்று அரசாணை வெளியிட்டது. இந்த அரசாணைப்படி தனது தாயை விடுவிக்க கோரி ராஜம்மாள் மகள் தமிழக அரசுக்கு கோரிக்கை மனு அளித்தார். ஆனால் இந்த மனு பரிசீலிக்கப்படவில்லை என்பதால் தனது தாயை முன்விடுதலை செய்ய உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கு நீதிபதி எம் எஸ் ரமேஷ் மற்றும் சுந்தர் மோகன் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது தமிழக அரசு தரப்பில் மனுதாரர் தாய் இரண்டு ஆண்டுகள் ஐந்து மாதம் இருபத்தி ஒன்பது நாள் மட்டுமே சிறையில் இருந்ததாகவும் ஐம்பது சதவீத தண்டனையை இன்னும் நிறைவு செய்யவில்லை என தெரிவிக்கப்பட்டது. மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்ட நாட்களை அரசு கணக்கில் கொள்ளவில்லை, எனவே அதனை கணக்கில் கொண்டு முன் விடுதலை செய்ய உத்தரவிட வேண்டும் என வாதிட்டார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் கைது செய்யப்பட்ட நாளையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என தெரிவித்து மனுதாரர் தாய் இரண்டு ஆண்டுகள் ஆறு மாதம் சிறை தண்டனை நிறைவு செய்ததால் மத்திய அரசு அரசாணைப்படி முன்விடுதலை செய்து உத்தரவிட்டனர்.